அந்த தலைமுடி வந்து லாங்காக இருக்கிறது வந்து அரசர்களுக்கு வந்து ஒரு கௌரவமான விஷயம், ஒரு வந்து ஒரு ராயல் ஸ்டேட்டஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த முடியை வந்து கட் பண்ணி அங்கேயே எரிஞ்சிடுறாரு. எரிஞ்சிட்டுக்கு அப்புறமா சன்னாவை பார்த்துட்டு நான் விடைபெறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அணிகலன்கள் எல்லா ட்ரெஸ் எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டு, இந்த துறவிகள் வந்து ஒரு ஆரஞ்சு கலர்ல ட்ரெஸ் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு குதிரையை வந்து சன்னா கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து அங்கேயே வந்து கிளம்பிடுறாரு. சன்னான்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம சித்தார்த்தாவோட தேரோட்டி. அவர் வந்து மோர் தென் தேரோட்டின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு பெரிய நண்பர் மாதிரி கௌதம சித்தார்த்தாக்கு. அவர் வந்து கதறி அழுகுறாரு அந்த இடத்துல, நீங்க வந்து எங்க நாட்டை வந்து திருப்பி ஆளணும், இப்படி வந்து விட்டுட்டு போகாதீங்க நாடு எல்லா விஷயத்தையும் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்றாரு. இல்ல நான் போனா இன்னொருத்தர் வந்து யாருன்னா வந்து செலக்ட் பண்ணுவாங்க, நீ கவலைப்படாத அப்படின்ட்டு வந்து அங்க சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. மறுநாள் காத்தால சன்னா வந்து அந்த குதிரையை எடுத்துட்டு போறாரு. கந்தகா அப்படின்ற அந்த குதிரையோட வந்து நாட்டுக்குள்ள வந்து போகும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குதிரை வந்து அங்கேயே அழுதுட்டு அங்கேயே வந்து செத்து போயிருது டக்குன்னு. மனிதர்கள் காட்டுற அன்பை விட இந்த மிருகங்கள் காட்டுற அன்பு வந்து கள்ளங்கபடற்றது. ஸோ எவ்வளவு அன்பு வந்து சித்தார்த்தா மேல அந்த குதிரைக்கு வந்து இருந்துச்சுன்னா அங்கேயே வந்து கதறி அழுது அது உயிரை விட்டுருக்கும். துறவு வாழ்க்கையில வந்து பயணத்தை ஆரம்பிச்ச சித்தார்த்தர் பாத்தீங்கன்னா பல முனிவர்களை வந்து தேடி போய் சந்திக்கிறாரு. பல யோக கலைகள், மெடிடேஷன் வந்து கத்துக்கிறாரு. அப்படி அவர் பார்த்த முதல் முனிவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா,
முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.